ஷேக் சாஹிப் ஜாஃபரியா மதரசா ஆசிரியர், ஜாஃபரியா மதரசா ஆசிரியர் பெற்றுக்கொள்ளும் ஷேக் சாஹிப் அவர்கள் வாங்கிக்கங்க.
நிச்சயமாக நானும் பெறுவேன்.
நான் கொண்டு விடுறேன் இருங்க.
அது எனக்கும் உண்டு பாக்கியம், அது எனக்கும் உண்டு பாக்கியம், இங்கு எல்லோரும் உங்கள் பைத்தியம். அதிர்வலி எனக்கும் காட்டும் வழி ஐயா, அதிர்வலி எனக்கும் காட்டும் வழி.
ஒரு குழந்தை பெயர் ஆத்திஃபா, ஸ்டேஜில் நிற்கிது அந்த பிள்ளை. அந்த பிள்ளையுடைய தாயார் உம்முல் சாஜிதா அவர்கள், நூருல் சாஜிதா அவர்கள் வந்து குழந்தையை அழைத்து செல்லவும்.
கோட்டையிலே நான்கு வாசல்கள், நான்கு திசை மாந்தருக்கும் நேரிய வாசல்கள், நான்கவை மார்க்கத்திகள் நாடிடும் வாசல்கள், நல்வழி காட்டும் மீரான் கோட்டை வாசல்கள், நாகூரார் நான்கு வாசல்கள், திசை
அது எந்த பள்ளின்னு கேட்டா தெரியலங்குது. நாகப்பட்டினத்தை சார்ந்த நூருல் சாஜிதா அவர்கள், உங்கள் குழந்தை ஆத்திஃபா அவர்கள் ஸ்டேஜில் அந்த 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 யார் யாரு யாருமா அது?
மாணிக்க நின்னிடும் வாசல்,
பாட்டனா போங்க, அப்பா பாட்டனா வாங்க, அப்படியே வந்து கூட்டிட்டு போங்க.
வாசல் நின்னிடும் வாசல்.
மொஹிதீன் ஃபக்கீர் ஆலிம் சாஹிப். அடுத்ததாக
வாசல்கள் நான்கு திசை மாந்தருக்கும்
தெருப்பள்ளி மதரசா,
நால்வகை மார்க்கத்திகள் நாடிடும் வாசல்.
தெருப்பள்ளி மதரசா மற்றும் காதிர்வலி அகாடமி மதரசாவை சார்ந்த ஆசிரியர்கள் இஸ்லாமிய ஹசரத் வாங்க. கன்வாபா சாபு இந்த வர்றாங்க, ஹசரத் வர்றாங்க. அவங்களுக்கு ரெண்டு உஸ்தாது, ரெண்டு பள்ளி உடையது. அது தெருப்பள்ளி மதரசா சைபுத்தீன் சாஹிப், காதிர் வலி சைபு நிற்கிறார், அங்கே பாருங்க. காதிர் வலி அகாடமி மதரசா.
அடுத்து வாங்க தம்பி, தயவு செய்து பிள்ளைங்களை விடுங்க விடுங்க போகட்டும். அல்லாஹ் வந்து அருள்மலை தான். அந்த அந்த மேகமூட்டம் இருக்கிறதுனால எந்த ஒரு இதுவும் தெரியல. மிகப்பெரிய ஒரு ஆ அல் ஜாமியத்துல் ஹமீதி அவங்களுக்கு வந்து தெத்திப்பள்ளி மொஹித்தீன் ஜாமியா மஸ்ஜித் ஹாஜா நான் வாங்கிக்கோங்க. ஹாஜா நீங்கள் வாங்கிக்கோங்க. ஐயோ கொடுங்க, கிஃப்ட்டு கொடுங்க. மொஹித்தீன் ஃபக்கீர் ஆலிம் அல் ஜாமியத்துல் ஹமீதியாக்கு அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. அல் ஜாமியத்துல் ஹமீதியா அரபிக் கல்லூரியுடைய ஆசிரியர் அவங்கள்ட்ட கொடுத்துருங்க.
வண்டி பொறுமையா போங்க,
பிள்ளைங்க ம பிள்ளைங்களை மட்டும் அனுப்புங்க.
லேட்டா மூவ் பண்ணுங்க, வண்டியை லேசா மூவ் பண்ணுங்க.
தயவு செய்து அந்த பொண்ணு எல்லாம் கொஞ்சம் நவந்துங்கம்மா, வாகனம் போவோம்.
மச்சான் சத்தம் ஜாஸ்தி ஆகுது. நாரே தக்பீர் சொல்லுங்க மச்சான். சொல்லு மச்சான். நாரே தக்பீர்.
ஹைருல் உலூம் ஹைருல் பரியா மதரசாவை சார்ந்த ஆசிரியர் ஹாஃபிஸ் ஓகே அஹமது முஹித்தீன் சமதானி ஹசரத் அவர்களுக்கு வழங்குவார். கண்ணாபா சாபு ஹசரத் வந்துக்கிறாங்க பாருங்க. அவங்களுக்கு மூன்று மதரசாவுடைய ஆசிரியர் சமதானியா, ஹைருல் பரியா, மிஃப்தாஹுல் ஜன்னா மூணு மதரசாவுடைய அந்த பொருளை கொடுத்துருங்க. மூணு மதரசாவுடைய மூணு மதரசாவுடைய பொருளை அவங்க கையில கொடுங்க. மூணு மதரசாவுடைய பொருளை கொடுங்க. மூணு மொத்தம் மூணு மிஃப்தாஹுல் ஜன்னா, சமதானியா, ஹைருல் பரியா.
பெண்கள் கூட்டம் பேசுங்க, பிள்ளைகள் இடத்துல வந்து போங்க.
என்கே அரபிக் டீச்சிங் சென்டர் வந்திருக்கீங்களா? இந்த மதரசாவை காணுங்க.
வண்டி மூவ் பண்ணுங்க, பொறுமையா போங்க. லைனை லைனை சரி பண்ணுங்க, சாலக்கா லைனை சரி பண்ணுங்க.
பிள்ளைங்களை வாங்க விடுங்க தயவு செய்து, பாக்கி பேர் நவந்துருங்க.
இக்ரா மதரசாவுடைய ஆசிரியர் தெத்தி அல் மதரசத்துல் இக்ராவுடைய ஆசிரியர் ஹசரத் அவங்க வர்றாங்க, அவங்களுக்கு கொடுத்து விடுங்க. இந்த வர்றாங்க ஹசரத் வர்றாங்க. ஹசரத் இங்கே வந்து வாங்கிக்கோங்க. தெத்தி மதரசத்துல் தக்குவாவை சார்ந்த ஆசிரியர் வர்றாங்க. மதரச தக்குவா தக்குவா மதரசாவுடைய ஆசிரியர் ஹசரத். அடுத்ததாக
மா தாய்மார் தயவு செய்து நவுந்துங்கம்மா. தாய்மார்கள்லாம் தயவு செய்து நவுந்து வாங்க. குழந்தைகளை வாங்க விடுங்க, பொருட்களை குழந்தைகளை வாங்க விடுங்க. நீங்களும் இடையில வந்து பின்னிட்டு இருந்தீங்கன்னா குழந்தைகளை கொடுக்க முடியாம போயிடுது. தயவு செய்து நவுந்து வாங்க. அடுத்தது கௌதியா மதரசா வருது, கொஞ்சம் வழியை விடுங்க. போறவங்க போயிட்டே இருக்கீங்க தயவு செய்து.
அடுத்ததாக கௌசியா மதரசாவை சார்ந்தவர்கள் ஹசரத் அவர்கள் மேடைக்கு வரும்படி அழைக்கிறோம். ஆ, ஜமீல் வரீங்களா? வாங்க. கண்ணுவாபா சாஹிப். கௌசியா மதரசா ரெண்டு அசர் நேரம் மகரிப் நேரம் ரெண்டு ஆசிரியர்களுக்கு உள்ளதை இங்கே கொடுத்துருங்க. ரெண்டு மதரசாவுடைய ரெண்டு மதரசா வரும் வந்து இந்த வர்றாங்க வர்றாங்க. ஜமீல் ஜமீல் வர்றாரு அவரு. அப்படியே கொடுத்துருங்க, அவங்க கையில கொடுங்க.
மாமா இங்க பாருங்க.
ஜமீல் கிளம்புங்க. எல்லா பிள்ளைங்களும் வந்த உடனே போங்களோ, அப்படி பாருங்க.
இங்க இங்க ஜமீல் மாமா.
அடுத்ததாக மேலவாஞ்சூர் சையத் அலிஷா மதரசா வந்து கொண்டிருக்கிறது. ஆசிரியர்
ஏய் ஏய் இங்க பாரு.
நீங்க வாங்கிக்கங்க, அப்படியே வாங்கிக்கங்க. கண்ணாப்பா எங்க ராஜா சாப் அந்த மதரசாக்கு அவர்கிட்ட கொடுத்துங்க. அவர் பய பைத்து படிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
குழந்தைங்களுக்கு எடுக்க விடுங்க.
அண்ணல் முஹம்மத் எங்கள் முஹம்மத் திங்கள் முஹம்மது முஹம்மத் முஹம்மத் எங்கள் முஹம்மத் முஹம்மது யா ரசூலுல்லாஹ் ஹபீபி யா ரசூலுல்லாஹ் ஆ யா ரசூலுல்லாஹ் ஹபீபி யா ரசூலுல்லாஹ்.
ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு நிகழ்வை முன்னெடுக்கும் பொழுது அந்த பருவ
நபி முஹம்மத், நபி முஹம்மத், கொள்கை முஹம்மத், ஸிக்ர் முஹம்மத், இல்மு முஹம்மத், ஈமான் முஹம்மத், இஸ்லாம் முஹம்மத், தீன் முஹம்மது யா ரசூலுல்லாஹ் ஹபீபி யா ரசூலுல்லாஹ் யா ரசூலுல்லாஹ் ஹபீபி யா ரசூலுல்லாஹ் யா ரசூலுல்லாஹ் ஹபீபி யா ரசூலுல்லாஹ் யா ரசூலுல்லாஹ் ஹபீபி.
திட்டச்சேரியை சார்ந்த ஹுமாயூன் கபீர் அவர்கள் எங்கிருந்தாலும் அலங்கார வாசல் ஸ்டேஜுக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். உங்களது மகள்
முஹம்மத் உள்ள முஹம்மத் ஸிக்ர் முஹம்மத் கலிமா முஹம்மது யா ரசூலுல்லாஹ் ஹபீபி ரசூலுல்லாஹ்
உங்களது மகள் ஜசீமா அவர்கள் ஸ்டேஜில் காத்து கொண்டிருக்கிறார். திட்டச்சேரியை சார்ந்த ஹுமாயூன் கபீர் எங்கிருந்தாலும் அலங்கார வாசல் ஸ்டேஜில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தபுரு பிள்ளைகளுக்கு மட்டும் வழங்கப்பட்டிருக்கின்றது. பெரிய மனிதர்கள் தயவு செய்து குறுக்கே வர வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
மக்கத்து
பிள்ளைகளுக்கு மட்டும் தபருக்கு வழங்கப்படும்.
மதீனாவில்
பெரிய மனிதர்கள், பெண்கள் குறுக்கே வர வேண்டாம் என தயவு செய்து கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
தம்பி, அந்த மதரசா பேர் என்ன? அதுக்கு ஏன் பேனர் ஏன் நவுத்திட்டீங்க? ஹமீதியா மதரசா முஸ்லிம் சங்கத்து ஹமீதியா மதரசாவுடைய ஆசிரியர் யூசுப் சாஹிப் அவர்களை ஸ்டேஜுக்கு அழைக்கிறோம். வாங்க, இந்த இங்க இங்கே வாங்க, இப்படி வாங்க. முஸ்லிம் சங்கத்து ஹமீதியா மதரசாவுடைய ஆசிரியர் யூசுப் சாஹிப் இம்தாதி அவர்கள். தயவுசெய்து பிள்ளைங்களை பார்த்து கூட்டிட்டு போங்க. வா.
தலா சொல்லுங்க. வலைக்கும்.
பிள்ளைகளுக்கு மட்டும் தபருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. தயவு செய்து பெண்கள் குறுக்கே வர வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். குழந்தைகளுக்கு மட்டும் தபருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. தயவு செய்து பெண்கள் குறுக்கே வர வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
உஸ்தாத்
அடுத்ததாக பாத்திமா பள்ளி மதரசா வந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய ஆசிரியர் வாங்க. கண்ணாபா சாஹிப் பாருங்க, இந்த வர பாத்திமா பள்ளி வந்து வாங்க. யார் யாரு நீ யார் தம்பி? அம்மா ஊரா? தங்கச்சியா? தெரியுமா? நல்லா தெரியுமா? உன் பேர் என்ன?
பாத்திமா பள்ளி ஆசிரியர் வாங்கி சென்றாங்களா? அடுத்ததாக முடிஞ்ச இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும். இத்துடன் இன்ஷா அல்லாஹ் ஊர்வலம் நிறைவு பெற்றது அல்லாஹ்வின் கிருபையால்.
அங்க வந்துட்டு இருக்கு.
எங்க இல்ல இல்ல இங்கே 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 நிறைவு பெற்றுச்சு. அலங்கார வாசலில் ஊர்வலம் நிறைவு பெற்றது. உள்ள அல்லாஹ்வின் கிருபையால் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறோம். இந்த வா ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு வழி விட்டு நில்லுங்க. ஆம்புலன்ஸ் வருது, வழி விட்டு வழி விடுங்க, வழி விட்டு நில்லுங்க. தயவு செய்து தாய்மார்கள் உங்க